ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த ஆண்டில் உங்களுடைய ராசியில் வந்து உங்களுடைய யோகாதிபதி செவ்வாய் வந்து நீசப்பட்டாலும் வக்ர நிலையிலே தான் இருக்கின்றார். இரண்டாம் வீடு சுத்தமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையை ஏற்றுக்கொண்ட கேது பகவான் இருக்கின்றார். நான்கு ஐந்து சுத்தம். ஆறாம் இடத்துல வந்து தனுசு சூரியன், தனுசு சந்திரன், தனுசு புதன். ஏழாம் வீடு சுத்தம். எட்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும், சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துல மீன ராகு, பத்து சுத்தம். பதினொன்றாம் இடத்துல வக்கிரம் பெற்ற பகையான குரு பகவான், பதினெண்டாம் வீடு சுத்தம். இந்த மாதிரியான காட்சி தோற்றத்தில் வானமண்டலத்தில் அந்த கிரக கூட்டங்கள் முதல் தேதி அன்று, அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் இந்த தோற்றத்தில் தான் அவர்கள் இருந்தார்கள். இவர்களுடைய கணக்கின்படி உங்களுடைய ராசி நாயகன் சந்திரன், அதாவது கடகராசியை பொறுத்தமட்டில், கடகராசி கடகலக்கணத்தை பொறுத்தமட்டில் அந்த சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது அதிக வலு பலம் அடைவார். எல்லாமே வளர்பிறையாகணும்னு நினைக்கக்கூடாது. சில காரணங்களுக்காக தேய்பிறையாக இருந்தால்தான் யோகம் கிடைக்கும். இப்ப மேச லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு அந்த சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மேச லக்கணத்துக்கு தாய் சுகம், கல்வி சிறப்பாக விளங்கும். கடகலக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த ஆயுள் தீர்க்கம், ஆயுள் வல்லமை, அதே போல தன்னுடைய சொத்து பத்துக்கள், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் சிறப்பாக விளங்கும். துலா லக்கணத்திற்கு சந்திரன் தேய்பிறையாக இருந்தால்தான் தொழில் வளம் பெறும். மகர லக்கணத்துக்கு சந்திரன் தேய்பிறையாக இருந்தால்தான் அந்த மனைவி வந்து யோகமான மனைவியாக அமைவாள். இதெல்லாம் அடிப்படையில் உள்ள சில யதார்த்த உண்மைகள். அதே போல வளர்பிறையாகி அவர் வந்து ஏதாவது ஒரு இடத்துல கெட்டு விட்டால் அதுவும் தேய்பிறைக்கு இணையான ஒரு கணக்காகவே வரும். உடைய ராசி நாயகனாகிய சந்திரன் வருஷப்பிறப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்தில் அந்த சந்திரன் வந்து தனுசு ராசியிலே வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார். அமாவாசை கழிஞ்சு அந்த சூரியனோடு சேர்ந்த சந்திரன் அமாவாசை கழிஞ்சு பிரதமை துவிதியை தீதில தான் அவர் இருக்கிறார். ஆகையினாலே வளர்பிறை சந்திரனானவர் ஆறாம் இடத்திலே மறைந்ததனால அது யோகம். அதாவது கெட்டவன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை வந்து கெடுத்து விடும்.
அப்ப இந்த இடத்தில் வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கடன் சத்துரு நோய்கள் வந்து இந்த வருஷத்தில் உங்களை விட்டு விலகக்கூடிய கட்டம் வந்துவிட்டது. அதாவது கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அட்டமத்து சனி காலம், அந்த அஷ்டமத்து சனி காலத்துல தொட்டதெல்லாம் நட்டமாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நட்டத்திலிருந்து கடன் ஏற்பட தொடங்கிவிட்டது. எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கையில வந்து இதை இதை பிடிச்சிடலாம் அதை பிடிச்சிடலாம்னு சொல்லி கடனை கடனை வாங்கி செஞ்சு போட்டு எல்லாம் தோல்வியுற்று கடன் பெருகி விட்டது, வாழ்க்கை சுருங்கி விட்டது. இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு வந்து இன்னமும் அஷ்டமத்து சனி இன்னும் விலகலை. அது திருக்கணித முறையில வந்து சனிப்பெயர்ச்சி ஏற்கனவே அவங்களுடைய கணக்கின்படி ரெண்டே கால் வருஷத்துல இப்ப சனிப்பெயர்ச்சி ஆகிறதாக கணக்கு. நேச்சரான, அதாவது உண்மையான கணக்கு வந்து வாக்கிய கணிதத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பன்னிரெண்டாவது மாசம்தான் கும்பத்துக்கு சனி மகா பெயர்ச்சியாக வந்தாரு. அப்ப இருபத்தி நாலு ஒரு வருஷம் ஓடி இருக்கு. இப்ப இருபத்தி அஞ்சுல வந்து சனி பெயர்ச்சி, ஒன்னே நாலு வருஷத்துல சனி பெயர்ச்சி வராது இல்லையா? ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் உண்மையான சனி மகா பெயர்ச்சி நடக்குது. அதுதான் மீன மகா சனி பெயர்ச்சி. ஆக அது வரைக்கும் எட்டுல தான் இருக்கிறாரு. அப்ப எட்டில் இருக்கின்ற சனி வந்து இன்னும் கொடுமைகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் கணக்கு. அதுல என்ன அப்படின்னு சொன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த சதய நட்சத்திரத்தை விட்டு விலகி பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துல அடி எடுத்து வச்சிருந்தாரு. அப்ப மீனத்தினுடைய தாக்கம் உங்களுக்கு பேச ஆரம்பிக்கும். அதாவது பூரட்டாதி என்பது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பத்திலும் நான்காம் பாதம் மீனத்துல போய் தான் முடியும். அப்ப இங்கே தொடக்கூடிய கால் வைக்கக்கூடியது வந்து அங்கு அதிர்வுகளை அட்டாக் பண்ணும். அப்ப மீனத்தினுடைய அலைவரிசையில போய் நிற்கும். ஆகையினாலே இந்த பதினஞ்சு மூணுக்கு பிறகு கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு அட்டமச்சனுடைய தாக்கம் போக்குச்சனி, அதாவது சொல்றோம் இல்லையா, அட்டமச்சனுடைய போக்கு காலம் அப்படின்னு, ஏழரை சனியுடைய போக்குச்சனின்னு சொல்லுவோம். அதுபோல அட்டமச்சனுடைய போக்கு காலமாக மாறிவிடும். ஆகையினாலே கஷ்டங்கள் குறையும். இப்ப லக்னேசன் வந்து ஆறாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக சூரியனோடும் புதனோடும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே கடன் அடைபடக்கூடிய வாய்ப்பு. கடன் அடைபடணும்னு சொன்னா வரவு வரணும், வரவு வந்தா தானே கடன் நடைபெறும். ஆக வரவுகள் வர தொடங்கிவிடும். வரவுகள் வந்து அந்த முதல்ல கடனை தான் அடைக்கணும். நம்ம எப்படி இருந்து போறோம், கடன் அடைச்சா போதும் அப்படிங்கிற நிம்மதி கிடைக்கும் அப்படின்ட்டு கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பெருகுகிறது. அப்ப கடன் அடைபட்டால் சத்துருக்கள் விலகுறாங்க. அதாவது கடன் வாங்கியாச்சுனாலே அந்த சண்டைக்காரங்க தான், எதிரி தான். அப்ப கடன் அடைச்சாச்சுன்னு சொன்னா சண்டைக்கா சண்டைகள் ஓய்து, வழக்கு வம்பு தும்புகள் விலகுது, எதிரிகள் ஓய்ந்து போகின்றார்கள். ஆக கடன் என்பதுதான் முக்கியம். இந்த கடனை வந்து அடைக்கக்கூடிய ஆண்டாக இது மலர்கின்றது. இது ஏப்ரல் மாசத்திலிருந்து கடன் நடைபெறக்கூடிய வாய்ப்பு தொடங்கிவிடும். படிப்படியாக ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைத்து ஆண்டு இறுதியில வந்து நல்ல நிம்மதியாக கிடைக்கும். அந்த மாதிரி அமையும்.
அந்த கடன் அடைகின்ற காரணத்தினாலே உழைப்பு அதிகமாகும். ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார் இல்லையா, உழைப்பு அதிகமாகும், கலைத்திறமை மேலோங்கும். ஆனால் சந்திரன் ஆறாம் இடத்துல இருந்தான்னு சொன்னா சினிமா துறையில உள்ளவங்க சினிமாவுக்கு படையெடுக்கணும், சினிமாவில் போய் ஒரு ஒளி வீசணும், பிரகாசிக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல காலம். இந்த ஆண்டு வந்து அற்புதமான காலம். கலைத்திறமை உடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி முழக்கமிடும் ஆண்டாக மலருகின்றது. அடுத்தபடியாக ரெண்டுக்கு அதிபதி ஆகிய சூரியன், தனம் குடும்ப வாக்கு அதிபதி ஆகிய சூரியன் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார். அந்த பைசாவை கொடுக்கக்கூடியவர் ஆறாம் இடத்துல போயிடுச்சுன்னா எப்படியா பணம் வரும், பணம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். சூரியன் ஆறில் இருந்தால் தன வரவுகளை பெரும்பாலும் கொடுப்பார். அவருக்கு வந்து மூன்று ஆறு பதினொன்று நல்ல வீடு. ஆகையினாலே ஆறாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலே அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வருகின்றது. இவர் எல்லா வருஷங்களிலுமே ஆண்டு தொடக்கத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் ஆறுல தான் இருப்பார். அப்ப இந்த ஆண்டுல மட்டும் எப்படி சாமி நீங்க கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஆண்டில் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறார், லக்னேசனும் சேர்ந்து இருக்கிறாரு. அதோடு மூன்று பன்னிரெண்டுக்குரியவனும் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். மூன்று குடையவன் ஆறில் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறீர்கள். இதுதான் இந்த ஆண்டின் துவக்கத்தில் உள்ள கட்டம். உங்களுக்கு இந்த ஆண்டுல வந்து அரசு சம்பந்தப்பட்ட பதவியை தேடி ஓடுகின்றவர்கள், போட்டி தேர்வு இதெல்லாம் கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி ஏப்ரல் மாசத்திலிருந்து ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள கண்டிப்பாக போட்டித் தேர்வு எழுதுகிறவர்களுக்கு வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆகஸ்ட் மாசத்துல நிச்சயமாக பதவியில போய் உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பாக மலர்ந்துவிடும். ஆகையினால இந்த போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்கள் இன்னும் சுறுசுறுப்பாக எழுதுனீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த எந்த தேர்வானாலும் போட்டித் தேர்வுகளை வந்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. அதே போல தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. தனம், குடும்பம், வாக்கு. குடும்பத்தை பொறுத்த மட்டும் கடன் அடைந்து விட்டாலே குடும்பம் கலகலப்பாகவும் நிம்மதியாகவும் விளங்கும். ஆக குடும்பம் குதூகலமாக, கலகலப்பாக, நிம்மதியாக விளங்கக்கூடிய ஆண்டு. மூன்று பன்னிரெண்டு கூடையவன் வந்து ஆறாம் இடத்துல போய் இருந்துச்சுன்னு சொன்னா இதெல்லாம் மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு பேரு. தாம்பத்திய சுகம், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட நண்பர்கள், இந்த வகையில உங்களுக்கு வந்து காதல் மலர்கின்ற ஒரு கட்டமாக வருகிறது. ஏன்னா மூன்று குடையவன் வந்து ஆறாம் இடத்துல இருந்தால் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது அயன சயன போக பாக்கியம். திருமணமாகாத இளைஞர்களுக்கு காதல் கண்டிப்பாக தோன்றிவிடும். கிட்டத்தட்ட நீங்கள் படிக்கின்ற கல்லூரியிலே கூட இது ஏற்படலாம். அதே போல கல்லூரியில் படித்து பிரிந்து சென்று விட்ட போதிலும் கூட அவர்களுக்குடைய காதல் வந்து தோன்ற ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டு இது. அதே போல அந்த திருமணமானவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னா பிரதாரம் என்பது வந்து தொடர்புகள் வலுப்பெறக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கின்றார்.
பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல, அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் சனியை சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தார பேதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. தார பேதங்கள் என்றால் இருக்கிற தாரம் போக இன்னொரு தாரம் வருகின்ற ஒரு கணக்கு, அந்த மாதிரி இங்கு அமை அமைந்திருக்கின்றது. ஒரு தாரம் வந்து சொந்தமாக இருந்தாலும் இன்னொரு தாரம் வந்து அந்நிய ஜாதி அந்நிய மதத்தை சேர்ந்தவளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னு சொன்னால் அது நல்லது கெட்டது எது என்று தெரிந்து ஆராய்ந்து அதன் பிறகு அது நட்பு கொள்வது நல்லது. நான்கு பதினொன்னுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் எட்டாம் இடத்துல, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. அதெல்லாம் கள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு. ஏன்னா நாலு குடையவன் நல்லவன், நாலு குடையவன் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன் தான். அவன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலே களவு ஒழுக்கம் தவறப்படும், அதாவது காதல் வலையில் விழப்படுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். அவரோடு சனி, முரட்டு கிரகமான சனி இருக்கிறார். அது தாரம் நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஏழு எட்டுக்கு சொந்தக்காரன் தான் சனி. ரெண்டு பேர் ஒன்று கூடி இருக்கின்ற காரணத்தினாலே சிலவருக்கு திரும ரெண்டாம் திருமணமே நடந்து, தாரம் இருக்கும்போது ரெண்டாம் திருமணத்தை செய்வது வந்து கண்டிப்பாக தவறு. அந்த மாதிரி எல்லாம் தவறுகள் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சுகம், இந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ஏனென்றால் நாலு குடையவன் எட்டுல இருந்துச்சுன்னா வீடு கட்ட மாட்டாங்க, கட்டுற வீடு வந்து பாழா போயிரும்னு தான் ஒரு கணக்கு. இங்கே கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றம் என்ற காரணத்தினால அவர் எட்டுல இருந்தால் நல்லது, தோஷத்தை கொடுக்கக்கூடிய மறைந்து விட்டால் நல்லது தானே. ஆகையினாலே வீடு கட்டி முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோடு சேர்ந்து தான் இந்த காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகிறது. கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பதினொன்னுக்கு அதிபன் எட்டாம் இடத்துல இருக்கின்றார். அப்ப லாபங்கள் கொளிக்க ஆரம்பிக்கும். ஐந்து பத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் என்பவன் லக்கணத்துல நீசம் பெற்றுவிட்ட போதிலும் கூட அவர் வக்கரமான காரணத்தினால பூர்வ புண்ணியம் சிறப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய சிறப்புகள், குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பிள்ளை பேர் உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் எல்லாம் இந்த ஆண்டில் களையப்பட்டு குலதெய்வனுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அது அமையப்பெறுகின்றது. ஆகையினாலே அந்த ஐந்தாம் வீடு மிகவும் வலுவாக அமைந்து விட்டது. ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த செவ்வாய் நீச்சமாகி வக்கரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே பாக்கிய வலுவும் உங்களுக்கு கிடைக்கின்றது. நீங்கள் செய்த பாக்கியங்களெல்லாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே கிடைக்கின்றது. பத்துக்குரியவன் பத்தாம் இடத்துக்கு நாலாம் இடத்தில் நீசமாகி வக்கரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே இழந்து நஷ்டப்பட்டு மூடக்கூடிய நிலையில இல்லை மூடிவிட்ட நிலையில உள்ள தொழில், வணிகம், வியாபாரம் எல்லாமே மீண்டும் ஓப்பன் பண்ணப்பட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து தொடங்குகின்றது. அதுவரையிலும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம்.
நம்பிக்கையே மூலதனம். நம்பிக்கையோடு செயல்பட்டீர்களேயானால் அந்த குரு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவான், குரு அல்ல சனி பகவான் வந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துல காலடி எடுத்து வைக்கும் பொழுதே உங்களுக்கு நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். அதிலிருந்து வாழ்க்கையில பல பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து விடும், பிரச்சனைகள் சில பேருக்கு தீர்ந்து விடும். ஆகையினால தொழில், உத்தியோகம், வாணிபம் எல்லாமே சிறப்பாக விளங்கக்கூடியதாக அமையும். ஆறு ஒன்பதுக்கு அதிபதி ஆகிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலே லாபத்துல இருந்து வக்ரமாகி இருக்கின்றார். ஆகையினால இந்த குருவின் ஆதிக்கம் உங்களுக்கு தன நிறைவை கொண்டு வந்து சேர்ப்பார். பணம் பணம் என்பது இப்ப இந்த காலத்துல கலியுகத்துல வந்து பணம் இல்லையே எந்த ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக பண தேவை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. பணத்தேவை அதிகரிக்க அதிகரிக்க கடன்கள் ஏற்பட தொடங்கிவிட்டது. இந்த கடன்கள் முற்றிலும் விலகி மிச்சம் பிடிக்கக்கூடிய அளவு இந்த ஆண்டுல வருது. அந்த மிச்சம் பிடிச்சதுனாலதான் அந்த கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட யோகம் இந்த ஆண்டில் இருக்கின்றது. எல்லாம் என்னுடைய கணக்கின்படி ஏப்ரல் மாசத்திலிருந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். அடுத்தபடியாக ஏழு எட்டுக்கு அதிபதியாகிய சனி நாலு பதினொன்னு கூடையவனோடு சேர்க்கைப்பட்டு ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். என்னுடைய கணக்கின்படி சனி கும்பத்துல தான் இருக்கிறார் இந்த ஆண்டுல. ஆகையினாலே அந்த தொடர்பு, பெண் தொடர்பு வந்து சகவாசம் சில பேருக்கு அது வந்து சிறப்பாக அமைந்து விடும், பல பேருக்கு அது வந்து சிரமத்தை கொடுத்து விடும். ஆகையினாலே ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டும். சரியில்லை மனசு, உள் மனசு சொல்லும் இது சரியில்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அதை விட்டு விலகி விட வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு அந்த மோகத்துல போய் விழுந்து விடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீர்களே ஆனால் இந்த ஆண்டில் உங்களுடைய உச்சத்தை வந்து யாராலும் தடை செய்ய முடியாது. ஆண்டவன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அதுவும் போக பெண்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. இதை தகுதியோடு, அதாவது தகுதியோடு அதை அணுகினால், எதையுமே அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதியோடு அணுகினீர்களே என்றால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டமத்து சனியிலையும் வீடு கட்டி பால் காய்ச்சிட்டாயா அப்படிங்கிற ஒரு கணக்கு சில பேர் சொல்லுவோம். அவன்லாம் அட்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு, அவனுக்கு யோகமா இருக்குதுன்னு சில பேர் சுட்டி காட்டுவாங்க. அந்த யோகமாக இருக்குது அப்படிங்கிற நபர்கள்ல நீங்களும் இந்த ஆண்டிலே கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இது வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. சொத்து சுகங்கள் சேராவிட்டாலும் தனக்கென்று ஒரு வீடு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கின்றது. அந்த boy friends and girl friends நண்பர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. பொதுவாக தொழில், உத்தியோகம், வியாபாரம் இவைகள் வந்து சீரும் சிறப்புமாக விளங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கிட்டத்தட்ட ஜூன் ஜூலையில் வந்து ப்ரமோஷன் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வுடன் கூடிய ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபரும் நிச்சயமாக ஜூன் மாசத்துல எது எதிர்பார்க்கலாம். பிரைவேட் கன்சர்னில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டுல வந்து ஏப்ரல் மேலேயே உங்களுக்கு சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல சராசரியாக ஒரு சா சாதாரண மட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படி பார்க்கும்போது ஒரு கொத்தனார் அந்த மாதிரி உள்ள க கணக்குகள் எடுக்கும்பொழுது எடுபிடி வேலைக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம் கூட இந்த ஆண்டில் வந்து வா அந்த ஆண்டின் பிற்கூறில், அதாவது ஜூன் ஜூலைக்கு பிறகு வந்து வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாக இந்த ஆண்டு அமைந்திருக்கின்றது. சொல்லப்போனால் அஷ்டமத்து சனி உங்களுக்கு முழுவதுமாக கெடுக்காமல் பாதி அளவு பாதி காலம் கெடுத்தது மீதி காலம் கொடுப்பதற்காக யோகத்தில் வந்துவிட்டார். அந்த அட்டமத்து சனி அட்டமத்து சுக்கிரனை வந்து இந்த செவ்வாயான யோகாதிபதி பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த ஆண்டு சத்துருக்கள் தொல்லை குறையும். சத்துருக்கள் தொல்லை குறையும் என்பதை விட மறையும். அதே போல கடன்கள் முற்றிலுமாக விடுபட்டு நல்ல வாழ்க்கை அமையப்பெறக்கூடிய வாய்ப்பு, சொத்து பத்துக்கள் இருந்த வில்லங்கம் விலகும், கடன் சொந்த பந்தங்களுடைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பு பள்ளி படிப்பு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜூனுக்கு பிறகு, அதாவது அடுத்த கல்வியாண்டுல வந்து உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல திருமணம் ஆகாமல் இருக்கின்றவர்களுக்கு இந்த ஆண்டுல வைகாசி மாசத்துக்கு பிறகு, அதாவது ஜூனுக்கு பிறகு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு காதல் விவாகம் வந்து இந்த ஆண்டுல கழியக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல பெண்கள் மூலமாக சில சோதனைகள் ஏற்கனவே இருந்துச்சு, அந்த சோதனைகள் மாறி சாதனையாக ஆக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்திருக்கின்றது. ஆகையினால இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல கல்லும் முள்ளும் விலகிவிட்டது, பாதை சீரும் சிறப்புமாக அமைகின்றது. ஸ்பீட் பிரேக்கர்கள் கூட ரொம்ப இல்லை, சாதாரணமாக இருக்கின்றது. சில இடங்கள்ல ஸ்பீட் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா வண்டி மேலே ஏறி மலை மேலே ஏறி கீழே இறங்குறது போல இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து அவ்வளவு மோசமான கட்டத்தை எல்லாம் நீங்க அனுபவிச்சிட்டீங்க. அது கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசத்திலிருந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்த நீங்கள் இருபத்தி நாலுல பாதிச்சிருக்கிறீங்க. இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து என்னுடைய கணக்கு ஏப்ரல் மாசத்திலிருந்து வாழ்க்கை புதுவிதமான வாழ்க்கையாக அமையும். அந்த தொடர்புகள் வந்து, அதாவது மேலோட்டமாக பார்க்கின்ற கணக்கு வேற, அடிமட்டத்தில் பார்க்கின்ற கணக்கு வேற. பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. பெண்களுடைய தொடர்பை வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக ஒழுக்கமான முறையில் நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால், வாழ்க்கையில் நிம்மதியாக முழு முழு மூச்சுடன் ஈடுபட்டீர்களே ஆனால் நூறு பர்சன்ட் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கின்றது. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வக்கரிச்சு உட்கார்ந்திருக்கிறார். அதே போல ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் நீசப்பட்டு விட்டாரே என்று நினைக்க வேண்டாம். அவர் வக்கரமாகிவிட்ட காரணத்தினால அவர் உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை செய்வார். சனியும் சுக்கிரனையும் உங்களுக்கு சாதகமாக ஆக்கி காட்டுவார். சனியும் சுக்கிரனும் என்பதுதான் இந்த இடத்துல வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது பெண் நண்பர்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இயங்கக்கூடிய ஒரு கட்டம். அதே போல அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகள் தொடரட்டும். இறைவன் படி அளக்கப் போகின்றான். உங்களுக்கு நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புது வருட வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.